யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி தெரிவு. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு. ஆளும் கட்சியை தோற்கடிக்க ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி கூட்டு. முன்னாள் இராணுவ தளபதி காலமானார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்டஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்க நடவடிக்கை. யாழ் மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்தராயா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் விவேகானந்தராயா மதிவதனியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் போட்டியிட்டனர். விவேகானந்தராயா மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு பதினாறு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்தராயா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய அரசியல் கட்சிகள் கொள்கை அடிப்படையில் பொது இணக்கப்பாட்டுடன் ஒன்றிணைந்துள்ளன. மேயர் மற்றும் பிரதி மேயர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு ஊடாக இடம்பெற வேண்டும் என்பதை உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களிடம் வலியுறுத்தியுள்ளன. இரகசிய வாக்கெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் தலதா ஆத்துக்குரல மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபத்தலைவர் லசந்த அழகியவண்ண ஆகியோர் ஒன்றிணைந்து நேற்று ஊடக சந்திப்பினை நடாத்தினர். இந்த சந்தர்ப்பத்தின் போது அவர்கள் கூட்டாக இந்த தீர்மானத்தை அறிவித்தனர். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பொதுவான கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதால் பொதுவான கொள்கைக்கு அமைவாகவே உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் செயற்பட வேண்டும். பொது கொள்கைக்கு முரணாக செயற்படும் தரப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். ஒப்பந்தங்கள் ஊடாக இந்த கூட்டிணைவை ஏற்படுத்தப்படவில்லை. பொது கொள்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபைகளில் நிச்சயம் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று தெரிவித்தார். இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க தனது தொன்னூற்றோராவது வயதில் காலமானார். இவர் இலங்கை இராணுவத்தின் பதினோராவது இராணுவ தளபதி என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தாயிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் தாயிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலாளரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர் ஊடாக உரிமையாளர்களுக்கான காணிகளை கையளிப்பார். விகாரை பிரச்சினையை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் அதனை ஒரு மாத காலத்துக்குள் நிறைவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நெல் வயலில் ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மினுவங்கொடை போலீஸ் பிரிவின் உன்னருவு பகுதியில் உள்ள ஒரு வயலில் பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை மினுவங்கொடை போலீஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் சுமார் முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண் என்பதுடன் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் உட்பட பல இடங்களில் வான்வழி தாக்குதல்களை நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களை அவர்கள் எதிரியை முடக்குதல் தாக்குதல் என பெயரிட்டுள்ளனர். ஈரான் இதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இஸ்ரேல் நாடு முழுவதும் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி பாடசாலைகள் உட்பட அனைத்து சேவைகளையும் தற்காலிகமாக நிறுத்தி கூட்டங்களையும் தடை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கு எந்தவித ஆதரவோ அல்லது உதவியோ வழங்கவில்லை என தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானின் டெஹ்ரான் உட்பட பல பகுதிகளில் வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்தியாவில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி ஒரு மணிக்கு ஏர் இந்திய விமான நிறுவனம் விடுத்துள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் விமான விபத்தில் இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியது. இருநூற்றி முப்பது பயணிகள், பத்து பணியாளர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் என இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருடன் லண்டனுக்கு சென்ற ஏர் இந்தியா போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் நகருக்கு இயக்கப்பட்ட விமானம் விபத்தில் சிக்கியதை ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியது. பன்னிரண்டு ஆண்டுகள் பழமையான போயிங் விமானம் இருநூற்று முப்பது பயணிகள் மற்றும் பன்னிரண்டு பணியாளர்களை ஏற்றுக்கொண்டு மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உயிர் பிழைத்த ஒரே நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பயணிகளில் நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பிரிட்டிஷ் நாட்டவர்கள், ஏழு போர்த்துகேய நாட்டவர்கள் மற்றும் ஒரு கனேடியன் நாட்டவர் அடங்குவர். உயிர் பிழைத்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் நாட்டவர் ஆவார். மேலும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஏர் இந்தியா தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. பாதிக்கப்பட்ட அனைவரின் தேவைகள், அவர்களது குடும்பத்தினர் மற்றும் அன்புக்குரியவர்களின் தேவைகள் மீது எங்கள் முயற்சிகள் இப்போது முழுமையாக கவனம் செலுத்துகின்றன. கூடுதல் ஆதரவை வழங்க ஏர் இந்தியாவின் பராமரிப்பாளர்கள் குழு இப்போது அகமதாபாத்தில் உள்ளது. இந்த சம்பவத்தை விசாரிக்கும் அதிகாரிகளுக்கு ஏர் இந்தியா தனது முழு ஒத்துழைப்பையும் அளிக்கின்றது. உயிர் பிழைத்த ஒரே நபர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் நாட்டவரான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என அடையாளம் காணப்பட்டார். அவர் போயிங் ட்ரீம்லைனருக்குள் வேறு வரிசையில் இருந்த தனது சகோதரர் அயக்குமார் ராகேஷுடன் இங்கிலாந்து திரும்பிக் கொண்டிருந்தார். ஊடகங்களிடம் பேசிய ரமேஷ், புறப்பட்ட முப்பது வினாடிகளுக்கு பிறகு ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பின்னர் விமானம் விபத்துக்குள்ளானது. எல்லாம் மிக விரைவாக நடந்தது என்று தெரிவித்தார். இறந்தவர்களில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் ஒருவர். அவர் தனது குடும்பத்தினரை சந்திக்க லண்டனுக்கு சென்று கொண்டிருந்தார். உயரத்தை எட்ட சிரமப்பட்ட விமானம் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுக்கான விடுதியில் மோதியதில் உடனடியாக ஐந்து மாணவர்கள் கொல்லப்பட்டனர். விபத்துக்கு பின்னர் இருநூற்று அறுபத்தி ஐந்து உடல்கள் சிவில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியதாக பிடிஐ செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோல ஏர் இந்தியா விமான விபத்தை தொடர்ந்து உலக நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.